வணக்கம். ஆண்டாள் அருளிய திருப்பாவை ஒன்பதாவது பாசுரம். இந்த பாடல்ல கண்ணனுடைய நினைவோட படுக்கையில உறங்கியும் உறங்காமலும் ரெண்டும் கட்டானா இருக்கக்கூடிய ஒரு பெண்ணை கூட்டமா வந்த அந்த ஆட்சியர்கள் எழுப்பக்கூடிய பாசுரமா இது அமைஞ்சிருக்கு. இந்த பாசுரத்திலையுமே கோவப்படுறாங்க, கெஞ்சுறாங்க, எப்படியாவது அவளை எழுப்பிக்கிட்டு வரணும் அப்படின்னு அந்த பெண்கள் நினைப்பதா இந்த பாடல்ல இருக்கும். இந்த எழுப்ப போற பெண் நிறைய செல்வ வளம் மிக்க ஒரு பெண்ணா, குற்றமில்லாத அந்த ரத்தினங்கள் இழைத்து செய்த மாளிகையில அமைந்த ஒரு அறையில தான் அந்த பெண் தூங்குறா. அந்த மணி மாடத்துல அமைந்திருக்கக்கூடிய படுக்கறையை சுற்றி நல்ல ஒளி விளக்குகள் அப்படியே எரிஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அதுல அகில் முதலான நறுமண பொருட்களுடைய புகை அப்படியே கம கம கமன்னு அப்படியே சுத்தி வீசிக்கிட்டு இருக்கான். இந்த இனிய சூழல்ல அந்த மென்மையான மெத்தையில அந்த பெண் வந்து படுத்து கண்ணை மூடிக்கிட்டு இருக்கிறா. செல்வ சூழல்ல படுத்துக்கிட்டு இருக்கிற அந்த பொண்ணை வெளியில இருக்கக்கூடிய பெண்கள் மாமன் மகளே அப்படின்னு கூப்பிட்டு மணிக்கதவும் தாழ்த்திரவாய், மணிகளால் ஆன உன்னுடைய கதவுல இருக்கக்கூடிய அந்த தாப்பால கொஞ்சம் திறக்கிறியாமா கேக்குறாங்க. உள்ள இருந்து பதிலே வரல. அப்படி பார்த்துக்கிட்டே இருக்காங்க. இந்த பக்கம் அந்த பக்கம் அவங்க அம்மா போற அந்த உருவ அசைவு தெரியுதான். உடனே மாமி கொஞ்சம் அவளை எழுப்புறீங்களா அப்படின்னு கேக்குறாங்க. அவங்க போய் எழுப்பி பாக்குறாங்க. அப்பயும் அந்த பிள்ளை கண்ணை திறக்கலையாங்க. உடனே இப்ப அவங்களுக்கு கொஞ்சம் கோபம் வந்துருது. ஏன்னா வெளியில பனி கொட்டுது, மார்கழி பனி கொட்டிக்கிட்டு இருக்கு. இப்ப இந்த பெண்ணு குறும்பு பண்ணி எழுந்திருக்காம இருந்தா கோபம் வருமா வராதா? இப்ப அவங்க கொஞ்சம் கோபத்தோட சொல்றாங்க, என்ன மாமி உங்க மகள் என்ன ஊமையா, இல்ல செவிடா, இல்ல சோம்பேறியா? ஒருவேளை இவ எழுந்திருக்கவே கூடாதுன்னு சொல்லி ஏதாவது மந்திரம் மந்திரம் யாராவது போட்டுட்டாங்களா அப்படி சொல்லிட்டு அப்பவும் அந்த பெண் எழுந்திருக்கல. இப்படி அவ மந்திரத்திற்கு கட்டுப்பட்டு தூங்குவது போல இருப்பதனால முள்ள முள்ளால எடுக்கணும்னு சொல்லி அந்த மந்திரத்திற்கு எதிர் மந்திர மந்திரமாக மந்திரக்காரனோட பேரை சொல்றாங்க. மாமாயன், மாதவன், வைகுந்தன் அப்படின்னு என்று என்று நாமம் பலவும், கேசவன், பெருமாள் என்னெல்லாம் இருக்கோ எல்லா நாமங்களையும் சொல்லி அவளை எழுப்பக்கூடிய அந்த முயற்சியை பெண்கள் மேற்கொண்டார்கள் அப்படின்னு இந்த பாசுரத்துல ஆண்டாள் சொல்லியிருப்பாங்க. தூமணி மாடத்து சுற்றும் விளக்கெரிய தூபம் கமழ துயிலனை மேல் கண் வளரும் மாமான் மகளே, மணிக்கதவும் தாழ்த்திரவாய் மாமி அவளை எழுப்பீரோ, உன் மகள்தான் ஊமையோ அன்றி செவிடோ அனந்தலோ, ஏம பெருந்துயில் மந்திரப்பட்டாலோ, மாமாயன் மாதவன் வைகுந்தன் என்று என்று நாமம் பலவும் நவீன்றேலோர் எம்பாவாய். நன்றி, வணக்கம்.